கரவா காரிகை சுரந்த முலை மகப்பிரிந்து முழங்கு ஏறி நடுவனும் தலைமகள் பிரியா தையல் நிலைபேறு நீ தூண்டா விளக்கு மணிமுடி வளவன் சுந்தரச் சோழன் மந்தரத்தாரன் திருப்புய முயங்கு தேவி. இது தெளிவாக அந்த வரிகளை கொஞ்சம் பிரித்து பிரித்து பாருங்கள், உங்களுக்கே அர்த்தம் புரியும். கறந்து கறவா காரிகை சுரந்த முலை மக பிரிந்து, அதாவது தன்னிடம் பால் சுரக்குது, அந்த பால் சுரக்கக்கூடிய மகனை பிரிந்து முழங்கு ஏறி நடுவனும், நடுவில் ஒரு குழந்தையும் இருக்குது. தலைமகள் பிரியா தையல், தையல்னா பெண்ணை தான் சொல்லுது. தலைமகனை பிரியாத அந்த பெண் நிலை பேறு நீ தூண்டா விளக்கு, எப்போதும் நிலை பெற்று இருப்பது போல ஒரு தூண்டா விளக்காக மாறிவிட்டாள். அவள் யார்? சுந்தர சோழன் மந்தரத்தாரனின் திருப்புய முயங்கு தேவி. திருப்புயம்னா என்னது? ஆம்ஸு. அந்த ஆம்ஸில் முயங்குகள் அப்படியே காதலுடன் படுத்துக்கொண்டே இருக்கும் ஒரு தேவி. ஸோ இதில் நல்லா நமக்கு என்ன புரியுதுன்னு பாருங்கள். வரிக்கு வரி நான் விளக்கமே சொல்ல வேணாம். முதல்ல இப்போ பிரித்து